Hello friends, welcome to Kalai Kitchen. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு உடனடியாக செய்கிற கார சட்னி. எப்படின்னா, இப்போ வீட்டில் எதுவும் இல்லை, வெங்காயம் இல்லை, தேங்காய் இல்லை, உடச்சக்கல்ல இல்லை, அதுக்கு ஏதாவது ஒரு சட்னி அரைக்கணும்னு சொன்னால் இந்த சட்னி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதுக்கு வந்து ஒரு பத்து பல் பூண்டு தோலோடு தான் வைக்கணும். தோலோட உதுத்து வச்சுக்கோங்க. அரை ஸ்பூன் உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், வீட்டு மிளகாய்த்தூள் நம்ம குழம்புக்கு வைப்போம் இல்லையா, அந்த மிளகாய்த்தூள், ரெண்டு பெரிய தக்காளி, பெரிய தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு இந்த பத்து பல் பூண்டு இருக்கு வச்சுருக்கோம் இல்லையா, அதை என்ன பண்ணணும், அந்த மிக்சி ஜாரில் முதல்ல சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ரெண்டு பெரிய தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் உங்களுக்கு குவான்டிட்டிக்கு வேணுன்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் பெரிய தக்காளி ரெண்டு இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், வீட்டு மிளகாய் தூள் வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அதுவும் சேர்த்துக்கோங்க. இந்த உப்பையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நைஸாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. ஏன்னா இப்போ வந்து இது நம்ம உடனே செய், இப்போ நம்ம வீட்டில் எந்த இதுவும் இல்லை, வதக்கி அப்படிலாம் பண்ணணும் அவசியமே இல்லை. சட்டுன்னு செஞ்சிடலாம். அந்த சட்னியை நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கிட்டு நான் வந்து தேங்காய், உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் வேணும்னாலும் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம், இல்லை நார்மலாகவே நீங்கள் வேர்க்கடலை எண்ணெய்னாலும் ஊற்றிக்கலாம். நான் வேர்க்கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெயும் ஸ்மெல் நல்லாயிருக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஆயில் விட்டுக்கோங்க. நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. கூட கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்த பிறகு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டை வந்து அது கூட எடுத்து போட்டு நல்லா கலரிக்கோங்க. நல்லா மொத்தமாக அந்த நல்லா பொரிஞ்சு வந்ததும் அந்த பேஸ்ட்டு கல சேர்த்துக்கோங்க. பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தீ வந்து சிம் தீயிலே இருக்கட்டும். ஏன்னா அது சிம்லேயே இருக்கும்போது அந்த ராஸ்மெல்லாம் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு நல்லா வரும் வரும். ஏன்னா அந்த ராஸ்மெல் இருக்கக்கூடாது இல்லையா. ஏன்னா பச்சையாக தான் நம்ம போட்டு அரை, நம்ம வதக்கி அரைக்கல, பச்சையாக தான் அரைக்கணும். ஏன்னா உடனடியாக செய்யணும் இல்லையா அந்த சட்னி. அதனால் நம்ம அப்படியே டைரெக்டாக போட்டு நம்ம எண்ணெயில் போட்டு வதக் வதக்கிறதுனால சிம்மில் வச்சு நல்லா அதை கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் அந்த கன்சிஸ்டன்சி வரும் வரும் உங்களுக்கு நல்லா அந்த பச்சை வாசனை போகும் போயிடும். ரொம்ப தீ பெருசாக வச்சிட்டாலும் சீக்கிரமாக தீஞ்சிரும், நமக்கு அது டேஸ்ட்டு மாறிடும். அதனால் சிம்லேயே வச்சு நல்லா கொஞ்சம் நல்லா தே கலக்கி விட்டுக்கிட்டே இருங்க. கலரி நல்லா ஓரம் பாருலாம் நல்லா இது பண்ணி கலக்கி விட்டு விட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே பண்ணி அந்த ப ஒரு நல்லா கொஞ்சம் தளதளன்னு கொதிச்சு வரும் இல்லையா, அந்த டைமில் கொஞ்சம் நேரம் சிம்மிலே இருக்கட்டும்னு சொல்லிட்டு அது மேலே மூடியை போட்டு கொஞ்சம் நேரம் மூடி விடுங்க.
ஏன்னா அது போட்டு மூடி வே இது பண்ணும்போது அந்த ரா ஸ்மெல்லெல்லாம் வந்து நல்லா பிரிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வரும். நமக்கு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். எண்ணெய் அதை எடுக்கும்போது பார்த்திங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா தலை தலை தலைன்னு வரும். அவ்வளோதாங்க. அப்படியே ஒரு பவுலில் மாற்றிடுங்க. இந்த சட்னி வச்சு ஒரு தோசை சுட்டு நான் உங்களுக்கு எப்படி க பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு பேன் வச்சு தோசை டவா வச்சு நல்லா மெலிசாக ஒரு தோசையை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அது கொஞ்சம் நல்லா மேலே நல்லா வெந்து வரட்டும். வந்த பிறகு இதை ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா அப்ளை பண்ணி நல்லா, ஏன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு இது ஃபுல்லாக ஒரு ஒன்றரை ஸ்பூன் கூட வச்சுக்கோங்க. போட்டு நல்லா தேவையான அளவுக்கு அப்ளை பண்ணி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டால் அவ்வளோ கம கமன்னு அந்த பூண்டு, அந்த நம்ம மிளகாத்தூள் அதெல்லாம் போட்டு நம்ம செய்கிறோம் இல்லையா, அந்த தக்காளி இருக்கிறது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த காரத்துக்கும் அந்த தக்காளிக்கும் அந்த பூண்டுக்கெல்லாம் அவ்வளோ நல்லாயிருக்கும். உடனே செஞ்சிடலாம் அந்த சட்னியை. நீங்கள் பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உடனே இதை ம இது நல்லா அப்ளை பண்ணிவிட்டு திருப்பி போடுங்க. திருப்பி போட்டு எடுத்து ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. இந்த சட்னி பண்ணதும் நீங்கள் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க, சீக்கிரம் காலி ஆகிடும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இப்போ வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இந்த சட்னியை வச்சு நம்ம முட்டை தோசையாகவும் செய்யலாம். முட்டை தோசைக்கும் கூட அப்ளை பண்ணி செய்யலாம். அது எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். அது திரும்பவும் ஒரு தோசை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ரெண்டு முட்டை, நான் ரெண்டு முட்டை தான் வச்சுருக்கேன். ஒரு பவுலில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி அந்த சட்னியை வந்து நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கணும். நமக்கு வேணும்னா ரெண்டு ஸ்பூன் சட்னி கூட போட்டுக்கோங்க. போட்டு நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நல்லா பண்ணிவிட்டு இந்த ரெண்டு முட்டை வச்சுருக்கோம் இல்லையா, அந்த முட்டையில் பெப்பரு உப்பெல்லாம் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு அது மேலே ஊற்றுங்க. ஊற்றி நல்லா அப்ளை பண்ணுங்கள். ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி எடுத்திங்கன்னா அவ்வளோதான். முட்டை தோசைக்கும் இது இந்த சைடிஷ் சூப்பராக இருக்கும். இந்த சைடிஷ் வந்து நீங்கள் பண்ணி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உடனே செஞ்சிடலாம் இந்த சட்னியை. உங்களுக்கு இது வ வதக்கணும் ஆற வைக்கணுன்றதுலாம் கிடையாது. சட்டுன்னு செஞ்சிடலாம். டூ மினிட்ஸில் செஞ்சிடலாம் இந்த சட்னியை. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலலாம் நாங்கள் தூவி இந்த முட்டை தோசை மேலே ரெண்டு பக்கமும் திருப்பி எடுத்திங்கன்னா கம கமன்னு முட்டை தோசையும் ரெடி. இந்த சட்னி வச்சு இந்த இந்த மாதிரி தோசையும் பண்ணி சாப்பிட்டா சும்மா பொடி தோசை மாதிரி, அதை அது வேறு டேஸ்ட்டு பொடி தோசை, இது வேறு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் வேணால் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கலை கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you. Bye.